பாராளுமன்ற உறுப்பினர் திருநாவுக்கரசு காஞ்சிபுரம் சங்கர மடாதிபதியிடம் ஆசி பெற்றார். காஞ்சிபுரம் முன்னாள் நகர காங்கிரஸ் தலைவர் சேகர் இல்ல திருமணத்தில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் மூத்த காங்கிரஸ் நிர்வாகியுமான திருநாவுக்கரசர் காஞ்சிபுரம் வருகை புரிந்த திருமணத்தில் மணமக்களை வாழ்த்தினார். அதற்கு முன்பாக நேற்று இரவு காஞ்சி சங்கர மடத்தில் ஸ்ரீ விஜேந்திரரையும் புகழ்பெற்ற தட்சிணாமூர்த்தி திருக்கோவில், சித்திரகுப்த திருக்கோவில் தனது மனைவியுடன் சிறப்பு சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். திருமண நிகழ்வில் கலந்து கொண்ட பின் செய்தியாளரிடம் பேசிய திருநாவுக்கரசு எம்பி கருத்துக்களையும் கணிப்புகளையும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, அதே சமயத்தில் அதை புறத்தள்ள புறந்தள்ளவும் முடியாது எனவும் சில நேரங்களில் கருத்து கணிப்புகள் நடத்தும் அமைப்புகளின் கணிப்புகள் துல்லியமாகவும் இருந்துள்ளது. கருத்து கணிப்புகள் நடத்துவது அவர்களின் செயல் என்பது நடைமுறையே எனவும் தெரிவித்தார். இந்நிகழ்வின் போது காஞ்சிபுரம் மாநகராட்சி துணை மேயர் குமரகுருநாதன், நகர காங்கிரஸ் தலைவர் நாதன், முன்னாள் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் மதியழகன், காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் சீனிவாச ராகவன், காங்கிரஸ் நிர்வாகிகள் அரங்கநாதன், அன்பு, யோகி, சேரன், தென்னேரி சுகுமார், இன்பநாதன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
கருத்து கணிப்புகள் பொதுவாக வந்து அப்படியே கருத்து கணிப்புகளை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, அப்படியே தள்ளிவிடவும் முடியாது. சில நேரங்களில் சில டிவிக்கள் அமைப்புகள் செய்கிற கருத்து கணிப்புகள் துல்லியமாகவும் இருப்பது உண்டு. சில நேரத்தில் கூட்டி குறைச்சி அவர்களுடைய பேக்ரவுண்டு, கட்சி பின்னணி இதற்கு ஏற்ப இருப்பதும் உண்டு. இருந்தாலும் தேர்தல் கணிப்புகள் வந்திருக்கிறது. பட் அதை இறுதியானதாக எடுத்துக்கொள்ள முடியாது. இதுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய கால அவகாசம் ஒன்றும் அதிகமாக கிடையாது. நாளை ஒரு நாள் தான் இருக்குது. இன்றைக்கி ரெண்டு, நாளைக்கு மூணு, நாலாம் தேதி ரிசல்ட், ஆக்சுவல் ரிசல்ட் வந்துட போகுது. அதுக்குள்ளே அதை ரிஜெக்ட் பண்ண வேண்டியதும் இல்லை, அப்படியே ஏற்க வேண்டியதும் இல்லை. கருத்து கணிப்புங்கிற கடமையை அவங்க செய்திருக்காங்க, செய்தவர்கள் செய்திருக்காங்க. பொறுத்து பார்ப்போம், ஒரு நாள் தானே. நாலாம் தேதி ஆக்சுவல் நிலைமை தெரிய போகுது.